Keeran வந்து இன்னைக்கு என்னை போர்டில் எழுத சொல்லி அவனே எழுதியிருக்கான். இதெல்லாம் நான் போர்டில் எழுதியிருக்கேன். இது வந்து அவங்க ஸ்கூலில் இந்த டேட்டும் இதெல்லாம் போடுவாங்களாம். இதெல்லாம் அவனே சொன்னால் நான் போட்டிருக்கேன். இப்போ கீரன் இதெல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கானான்னு பார்ப்போமா? எங்கே கீரன் காட்டு நோட்டு.
என்ன சவுண்டு?
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் கீரன் எழுதியிருக்கிறது.
ஆமாம்.
கீரன் கரெக்டாக எழுதியிருக்கேன். இந்த ஓ மட்டும்தானே ரொம்ப எங்கேயோ போயிடுச்சு. Super Keeran, very good.
ஆமாம், Very.
ஓகேவா? இன்னும் எழுதலாமா? அடுத்து நெக்ஸ்ட் எழுதலாமா? நெக்ஸ்ட் பேஜில்.
இந்த வரலாமா?
ஆ
கீழ் சாய் வரலாம்.
எங்கே
கீழ் சாய் கிட்ட மேம்.
நான் மேமா உனக்கு இங்கே எழுது சரியா? இங்கே நான் நெக்ஸ்ட் எழுதி போடுறது இங்கே எழுதுறியா? ஓகே.
போ ரிமீபர்.
புரியல.
போதும்.
போதுமா? ஏன் இன்னும் கொஞ்சம் எழுது.
என்ன வடையா வரலாம் வடையம்மா.
வரியா? சரி. ஓ டிக் பண்ணணுமா? ஓகே.
நாங்க பென்சில்.
பென்னு வேணுமே அம்மாவுக்கு டிக் பண்ணுறதுக்கு.
பென்சில்.
பென்சில் வேண்டாம், பென்சில் நீ எழுதுற, அம்மாவுக்கு பென்னு வேணும். பெண்ணுக்கு பார்த்துட்டான். Red colour pen, red colour தான் வேணும்.
ஆ
இது என்ன என்ன ரெட் கலர் பென்னா?
பென்.
சரி வா, நான் டிக் போடுறேன். அம்மா உட்கார்,
நாங்க
தள்ளி உட்காருங்க. 1 2 3 4 5 6 7 8 9. Very good Keeran. அடுத்தது A B C D F G H I J K L M N O P Q R S T. இந்த கோடு எல்லாமே கீரனே போட்டுக்கிட்டான். நான் எதுவுமே போட்டு தரல. அவனே வந்துட்டு நாங்கள் கோடு போடுறத பார்த்துட்டு போர்டில் கீரனே வந்துட்டு
கேட்டு
என்னப்பா
எழுது கீரன்.
கீரன் சார் எழுதிட்டானா? குட் பையா கீரன் சார் எப்போ?
ஆமா.
ஆ சரி ஓகே. அடுத்தது U V W X Y Z. Very good. அடுத்தது ஆ ஓ ஈ தப்பு, ஈ தப்பு கிரண். ரெட் பெனில் டிக் பண்ண வேணாம், உங்கள் ரஃப் நோட்டு மேம் டிக் பண்ணுவாங்க. இ தப்பு.
அடுத்தது இ கரெக்டு. ஓ இது என்னப்பா இது? சரி okay. O A A okay. I கூட ஓகே. இது என்னடா ஓ? எந்த ஊர் ஓ அது கிரண்? கிரண் நாங்கள் அம்மா எப்படி எழுதியிருக்க? ஓ எப்படி எழுதியிருக்கேன் பாரு அம்மா. எப்படி எழுதியிருக்க நீ? எப்படி எழுதி வச்சிருக்க? தப்பு, இது தப்பு.
டிவி. இதப்பா?
ஆமாம் இது தப்பு. இது இந்த இது ஓ தப்பு, ஓ தப்பு. ஓ ஓகே, ஓரளவுக்கு ஓகே. அதுதான் ரொம்ப மோசமாக இருக்குது. இது தப்பு, இதுதான் ரைட்டு. அக்கு கரெக்ட்.
ஆமாம்.
Okay, very good. ஓகேவா? வந்து ரெண்டே ரெண்டு தான் தப்பு கிரண். நீங்கள் பாரு, இது ஒன்று, இது ஒன்று, இது கொஞ்சம் மிஸ்டேக், இது மட்டும்தான் தப்பு, மற்றதெல்லாம் கரெக்டு.
ஆமாம்.
Very good. Tick பண்ண வேணாம், இது ஸ்கூல் நோட்டில். ஆமாம், இல்லை மேம் தான் டிக் பண்ணணும்.
கொஞ்சம்.
அம்மா வந்து பென்சிலில் டிக் பண்ணட்டுமா?
ஆமாம்.
Okay, very good. கையிடுங்க. ABCD okay, very good. ஐக்கு வெரி குட். கிரணுக்கு எத்தனை மார்க் போடலாம்? இது ஒரு 10, 26, 48க்கு கிரண் எத்தனை மார்க் தெரியுமா? 45. Good Kiran, very good. கை கொடுங்க. சூப்பர். நல்லா எழுதணும் சரியா? இன்னும் ஓகேவா?
ஆமாம். ஓகே.
ஆ சரி, ஓகே.